சிவன் கொஞ்சம் வித்தியாசமானவர் தான். அவர்கிட்ட நெருங்க நெருங்க கொஞ்சம் சுடுவார். ஏன்னா நாம நெருங்க நினைப்பது ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியை. அந்த ஜோதியை அடைவது அவ்வளவு எளிதல்ல. அந்த பாதை கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். நமக்கு எதையெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அதை வைத்துத்தான் இறைவன் நம்மை சோதிப்பார். ஏன்னா அது இல்லாமலும் நம்மால் வாழ முடியும் என்ற பக்குவத்தை நமக்கு கொடுப்பதற்காகத்தான். எந்த உறவெல்லாம் உண்மையானதுன்னு நினைச்சோமோ, எந்த நட்பு மாறாமல் நம்ம கூட கடைசி வரை இருக்கும் என்று நினைச்சோமோ, ஒவ்வொன்றாக நம்மை விட்டு போகும். கசப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஒரு நிலையில் அந்த கசப்பில் ஒரு இனிப்பின் சுவை தெரியும். அந்த கசப்பின் சுவைதான் நம்மை பக்குவப்படுத்தியிருக்கும். நடந்ததும் நடந்து கொண்டிருப்பதும் இனி நடக்கப் போவதும் இறைவனின் செயல் என்று புரிய ஆரம்பிக்கும். நமக்கு எதெல்லாம் ரொம்ப பிடிச்சதோ அதன் மீது பற்று இல்லாமல் போகும். இறைவனின் மீது பற்று அதிகமாகும். அந்த நிலையில் ஈசனை சரணாகதி அடைந்து உடலும் மனமும் அமைதியுற்று மௌனத்தின் ஆழத்தில் கேட்டால் உனக்குள் இருக்கும் ஆன்மா நிச்சயமாக பேசும். அதுதான் உனக்குள் இருக்கும் சிவம்.
Om Namah Shivaya.